ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சாய்ராம் ரொம்ப சிம்பிளாக கேள்வி கேட்டிருந்தாங்க. இது வந்து அலட்சியப்படுத்த முடியல இந்த கேள்வி. எல்லா மனுஷனுக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். யாராவது எனக்கு வெற்றி பெறணும்லாம் ஆசைலாம் இல்லை அப்படின்னா நான் நம்ப மாட்டேன். எல்லாருக்கும் வெற்றி வேணும், எனக்கும் வேணும், உங்களுக்கும் வேணும். நான் ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் அடையணும்னா ஆன்மீக வெற்றி எனக்கு வேணும். வியாபாரத்தில் நல்ல முன்னுக்கு வரணும்னா வியாபாரத்தில் எனக்கு வெற்றி கிடைக்கணும். என்னோடய குடும்பத்தில் நான் வெற்றி பெறணும்னா அந்த வெற்றியும் எனக்கு கிடைக்கணும். குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு போகணும். ஸோ ஒரு மனுஷனோட கடமைகள் பெருசு. அவன் எந்தெந்த வேஷம் போடுறானோ அந்த வேஷத்தை அவன் சரியாக போடணும். வேஷம்னா இங்கே தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. நான் ஒரு வியாபாரத்தில் இருக்கேன்னா நான் வியாபாரியாக மாறணும். ஆன்மீகத்தில் இருக்கேன்னா நான் ஒரு ஆன்மீகவாதியாக மாறணும். மூணாவது, நான் குடும்பத்தில் இருக்கிறேன்னா நான் நல்ல ஒரு குடும்பத்தில் இருக்கிறவனா இருக்கணும். இதுதான் வேஷம் அப்படின்றது. அந்த வேஷத்தை சரியாக போட்டால் ஜெயிக்கலாம், வேஷத்தை தப்பாக போட்டால் ஜெயிக்க முடியாது. அப்போ வாழ்க்கையில் யாருக்கு வெற்றி பெறணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுறீங்களா?
ஸோ இந்த வெற்றி ரொம்ப கஷ்டமா அப்படின்னு பார்த்தா சத்தியமாக வெற்றி கஷ்டமானதே இல்லை. அப்போ வெற்றி ரொம்ப சிக்கலானதா? யார் சொன்னா? சிக்கலும் இல்லை. இப்போ வெற்றி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கலாம். அப்படியும் இல்லை. அப்போ என்னதான் வெற்றி கிடைக்கல அப்படின்னா ஒரு சிம்பிள் விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் எத்தனை பேர் கேட்டு தயார் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் தயார் பண்ணால் வெற்றி பெற முடி முடியும். அப்போ என்ன செய்யணும், எப்படி செய்யணும்? வெற்றி ரொம்ப எளிதாக கிடைக்கணும், அதில் எந்த காம்ப்ளிகேட்டடும் இருக்கக்கூடாது. வெற்றி கிடைச்சாதான் நான் சந்தோஷமாக இருக்கணும். வெற்றி அடைஞ்சால் என் கஷ்டங்கள் தீரும், என் குழப்பங்கள் தீரும், என் வாழ்க்கையில் அவமானங்கள் தீரும். ஏன்னா தூக்கி எறிஞ்சவன் இல்லை தூக்கி எறிய போகிறவன் இவெல்லாம் என்னோடய வெற்றியை பார்த்தா அவன் முகத்தை எங்கே வச்சுப்பான்னு தெரியாது அப்படின்னு நம்ம மனதில் மனசில் இந்த மாதிரியான விஷயத்தை ஆசைப்படணும். ஆசைப்படுறது தப்பு தான், ஆனால் இந்த மாதிரியான விஷயத்த ஆசைப்படணும். ஏன்னா அப்போ தான் ஒரு மனுஷனோட மனது பக்குவம் அடையும். இல்லைன்னா அவன் மனசு விரக்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். நான் இங்கே விரக்தி அடைவதற்காக உங்ககிட்ட பேசலை, நீங்கள் வெற்றி பெறணும்னு பேசுகிறேன். அந்த வெற்றி ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய வெற்றின்னு நான் பேசுகிறேன். இதுக்கு வந்து பெரிய தவமோ இல்லை வேற எங்கேயாவது லெசனோ தேவையே இல்லை, உங்ககிட்டே இருக்கு. நீங்கள் தான் ஆசிரியர் இதுக்கு, நீங்கள் தான் காரணக்கர்த்தா, நீங்கள் தான் இந்த விஷயத்துக்கு ஒட்டுமொத்த கதாபாத்திரம். வில்லனும் நீங்கள் தான், ஹீரோவும் நீங்கள் தான், காமெடியனும் நீங்கள் தான், ஏமாளியும் நீங்கள் தான், ஏமாத்துறவனும் நீங்கள் தான். ஸோ எல்லாமே கலந்த ஒரு கேரக்டர்ஸ் தான் இந்த மனுஷன். ஏமாறுற இடத்துல ஏமாறுறான், ஏமாத்துற இடத்துல ஏமாத்துறான். நல்லவனாக இருக்கிற இடத்துல நல்லவனாக இருக்கா, கெட்டவனாக இருக்கிற இடத்துல கெட்டவனாக இருக்கா. ஸோ அத்தனை கதாபாத்திரமும் ஒரு மனுஷன் தன்னகத்தை வச்சிருக்கா. அப்போ இது எதெல்லாம் வைக்கணும், எதெல்லாம் விடணும்? எனக்கு ஒரு விஷயத்த விடணும்னு முடிவு பண்ணிட்டோமோ அதை விட்டே ஆகணும், வேற வழி கிடையாது. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் நேட்டிவ் பிளேஸ் போயிருந்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
அப்போ வந்து நான் ஒரு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு மூவி பார்த்தேன். அந்த மூவி நேம் வந்து சிங்கப்பூர் சலூன். தயவு செய்து இந்த மூவியை தேட்டர்ஸில் பார்க்குறவங்க பாருங்கள். இல்லை கொஞ்ச நாளில் நெட்டில் ஏதாவது அமேசான் இது மாதிரி வரும், அதில் வந்து கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். Excellent movie. அதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அத்தனையும் அன்பே சாயில நம்ம சொல்லியிருக்கோன்னு ஒரு சாய்ராம் சொல்ல என்ன பார்க்க சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற பாசம் உண்மையாக இருந்தால் அந்த மூவிக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு. வேற எதை சொன்னாலும் நான் போயிருக்க மாட்டேன். என் மேலே வச்சிருக்கிற பாசம் உண்மையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த மூவிக்கு போகணுன்னு சொன்ன உடனே நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிது. போனேன். மூணு மணி நேரம் வேஸ்ட் பண்ணணுமோ அப்படின்னு பயந்தேன். ஆனால் மூணு மணி நேரம் நம்ம அன்பே சாயில சொன்ன கருத்துக்களை ஒவ்வொன்றும் அந்த ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி ஒரு மகா திருப்தி. ஸோ நிச்சயமாக அந்த மூவி வாய்ப்புகள் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், டிவியில் போடுவாங்க. இதுக்காக காசு செலவு பண்ணிட்டு பார்க்க வேண்டாம். ஓகே, இப்போ என்ன செய்யணும் வெற்றி பெற? அவ்வளோதான் விஷயம். ஒன்றே ஒன்று தான். நீங்கள் உங்கள் கவனம் எங்கே இருக்குதோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் கவனம் தான் முக்கியம், வேறு எதுவுமே முக்கியம் இல்லை. உங்கள் கவனம் மட்டுமே முக்கியம். உங்கள் கவனம் தான் உங்கள் குறிக்கோளை அடையக்கூடிய ஒரு பாதை. அதான் ஒரு கடவுள் கூட சொல்லலாம். அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் அது பொய்ன்னு சொல்லிட முடியாது. உண்மையும் அதுதான். உங்கள் கவனம் எங்கே நிற்குதோ அதுதான். வெற்றி மீது உங்கள் கவனம் இருந்தா வெற்றி பெறலாம். தோல்விகள் மீது உங்க கவனம் இருந்தா தோல்விகள் பெறலாம். சரி, வெற்றி மீது என் கவனம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். நூற்றுல தொண்ணூறு சதவீதம் கவனம் இல்லை, பத்து சதவீதம் எனக்கு கவனம் இருக்குதுன்னு சொன்னா அந்த தொண்ணூறு சதவீதம் எதை நோக்கி செல்கிறதோ அதுதான் உங்க வாழ்க்கை. நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது பத்து சதவீதம். அந்த தொண்ணூறு சதவீதம் என்னால் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி உங்கள் கவனத்தை நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்களில் கவனத்தை வைக்கிறீங்க. அதனால் பொட்டுன்னு போயிடுச்சு. ஒரு காற்று இருக்கிற பலூனில் சின்னதாக ஒரு ஊசியை குத்துனா ஒரே ஊசி தான், என்ன ஆகும்? வெடிக்கும், காற்று வெளியில் போகும், அந்த பலூன் முடிஞ்சிடுச்சு. காற்றுனால அந்த பலூன். ஸோ நம்பிக்கை இருந்தால் எல்லாமே இருக்கும். அந்த நம்பிக்கையை ஊசியை வச்சு ஒரு சின்ன ஒரு ஓட்டை போட்டால் கூட காற்று வெளியில் போகும், பலூன் வீணாக போயிடும். அதுக்கப்புறம் அந்த பலூனை பயன்படுத்த முடியாது.
நாம கடவுளுங்க நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. நூறு வருஷம் ஒரு மனுஷனுக்கு ஆயுட்காலம். அந்த நூறு வருஷத்துல அவனுக்கு பலவிதமான வாய்ப்புகள், நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகளை கடவுள் கொடுக்குறாங்க. அவ அந்த பக்கம் போகவே இல்லை. அவன் எந்த பக்கம் போறா? தோல்வி நோக்கம், தோல்வியை நினைச்சு போறா. தோல்வி மேலதான் அவனோட கவனங்கள் இருக்குது. அப்போ நான் சொன்னது கரெக்டு தானே? பத்து சதவீதம் உங்கள் கவனம் வெற்றி மேலே இருக்கு. ஆனால் தொண்ணூறு சதவீதம் உங்கள் கவனம் எதிர்மறை எண்ணங்கள் மேலே இருக்கு. இது என்னால் முடியுமா? இது நடக்குமா? ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அதை செயல்படுத்துறதற்கு முன்னாடியோ இல்லை செயல்படுத்திட்டு இருக்கும் போதோ பாதியில் விட்டுட்டு போயிடுறோம். இதுதான் பிரச்சனை. ஒரு நூறு அடியில் தண்ணி கிடைக்கணும் அப்படின்னு விதி. நாம் பத்து அடி வரைக்கும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அடுத்த இருபது அடி தோண்டும் போது கொஞ்சம் டயர்டாயிடும். அந்த டயர்டாகிறது அடுத்த முப்பது அடியில் நிறுத்திடுறோம். இல்லை நம்பிக்கை இல்லாமல் தோன்றோம். அப்போது முப்பது அடியிலேயே உங்கள் மனசில் இருந்த நம்பிக்கை, ஒரு உற்சாகம், ஒரு சுறுசுறுப்பு போயிடுச்சு. அப்போ முப்பது அடி வரைக்கும் தான் அந்த நம்பிக்கை இருந்துச்சு. அடுத்த நாற்பதாவது அடியில் அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பலூனில் காற்று வெளியில் வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு, வெளியில் வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்தது ஐம்பது அடி, அடுத்தது அறுபது அடி. ஆனால் நூறு அடியில் கிடைக்கும். சாயப்பா வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட வாழ்க்கையை கொடுக்குறாரு. அதான் நூறாவது அடின்னு ஒரு கணக்குக்காக சொல்கிறேன். அப்போ ஐம்பது அடி அறுபது அடியில் நீங்கள் ஃபியூஸ் ஆகிட்டீங்க. எழுபது அடியில் நீங்கள் தோண்டவே இல்லை. எண்பதாவது அடியில் நீங்கள் அங்கே இல்லை. நீங்கள் அங்கே இல்லைன்றதால, எதையுமே நீங்கள் முடிக்கலைன்றதால உங்கள் வாழ்க்கை மறுபடியும் தோல்வியில் அமைஞ்சிடுச்சு. புரியுதா? தோல்வியை நம்ம எப்படியெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கோன்னு, தோல்வியை எவ்வளோ அழகாக உருவாக்குறோம் பார்த்தீங்களா? வெற்றியை உருவாக்க சொன்னால் தோல்வியை ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இதான் பிரச்சனை. அப்போ இனி என்ன செய்யலாம்? நம்ம கவனங்கள் இங்கே இருக்குது, சரி ஓகே கொஞ்சம் மாற்றி பார்ப்போமே, முடியுமா முடியாதா?
முடியுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க, முடியாதுன்றவங்க கமெண்ட் பண்ணாதீங்க. கமெண்ட் வராதவங்களுக்கு நான் முடியாதுன்னு நினச்சிக்கிறேன். அப்போது இது வரைக்கும் கவனம் நாம் நமக்கு தெரியாமல் தோல்வி பக்கம் வச்சுருக்கோம். தோல்விக்கு தேவையான விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்தோம். தோல்வி தரக்கூடிய விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப செஞ்சோம். தோல்வி அதுதான் கன்ஃபார்ம் அப்படின்னும் போதும் அந்த இடத்துல தான் ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சோம். இப்போ எந்த அடியும் எடுத்து வைக்கக்கூடாது. முதல்ல நில், தென் கவனி, பின்னாடி செல். பின்னாடினா பின்னாடி இல்லை, நில், கவனி, செல். உன் போகிற பாதை தப்பு, நீ கவனிச்சதா உனக்கு தெரியும் நீ போகிற பாதை தப்பா தப்பு இல்லையா. நீ கவனிக்கலைன்னா தெரியாது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மௌன விரதத்தை அப்படின்னு அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டாங்க. நம்ம ஆடியோ கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஆடியோவும் ஒரு ஒரு ஆடியோவோட கண்டினியூவிட்டி, சரியா? அதனால் சில ஆடியோஸ் வந்து நான் சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி முன்னாடி ஆடியோவில் கொடுத்துருக்கேன்னா அது உங்களுக்கு புரியும். ஸோ மௌன விரதம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொன்னது வாய் தான் பேசல, ஆனால் மனசில் ஆயிரம் விஷயம் ஓடுது. அப்போ கூட நம்ம அப்போ தான் கவனிச்சிருக்கோம். அதில் நமக்கு வெற்றி தான். எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் வெற்றி வெற்றி தான். ஸோ பேசாமல் இருக்கும்போது தான் தெரியுது மனசில் எப்படிப்பட்ட சத்தம் ஒழிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு. பேசிக்கிட்டே இருக்கும்போது தெரியல, பேசாமல் இருக்கும்போது தான் தெரியுது. அந்த உண்மை நமக்கு தெரிஞ்சுதே. முதல்ல உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா போதும், பிரச்சனையை தீர்த்தடலாம். இல்லைன்னா பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே போகும். ஏன்னா உங்களுக்கு உண்மை தெரியல, இன்னமும் ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என் பிரச்சனை என்ன பத்து நாளில் முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நீங்கள் நம்புறது சரி, ஆனால் அந்த பத்து நாளில் தீரும்னு சொல்கிறீங்க இல்லையா, அதற்கு என்ன வழிகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன்னு முக்கியம். அப்போ அந்த வழிகளை செய்ய ஆரம்பித்தாதான் அந்த பத்தாவது நாளில் பிரச்சனை தீரும். அப்போ அதுக்கு உண்டான எதையுமே செயல்படுத்தலைன்னா பத்தாவது நாள் பிரச்சனை தீராது. அந்த பிரச்சனை அப்படியேவும் இருக்காது. அந்த பிரச்சனை இன்னும் வளர்ச்சி அடையும், அமோகமாக வளர்ச்சி அடையும். சில பேர் சொல்லும்போது ரொம்ப வினோதமாக இருக்கும், நான் பிரச்சனை தீரும்னு நான் நினைச்சேன், ஆனால் பிரச்சனைகள் இன்னும் அப்படியே காட்டு தீ மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. காட்டு தீ மாதிரி தான் எரியும். தீயை அணைக்கணும்னா தண்ணி ஊற்றணும். தண்ணியை ஊற்ற மாட்டேன், ஆனால் தீ அணையணும் அப்படின்னா தீ அணையாது. இங்கே பிடிச்ச தீ பரவும்.
காட்டு தீ அணைக்கிறது ரொம்ப கஷ்டம். தண்ணி ஊற்றி அமைக்க அணைக்க முடியாது. அதுக்குன்னு சில கெமிக்கல்ஸ் போட்டாதான் அந்த இதை வந்து அணைக்க முடியும். அப்போ நம்ம தீயை அணைக்கல, வளர விட்டுட்டோம். சாதாரண தீ காட்டு தீமை பரவி இருக்குது. அப்போ நான் தண்ணி ஊற்றலை அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தண்ணி ஊற்ற முயற்சி பண்ணுவீங்க. அதனால தான் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனைகள் இன்னைக்கு வரைக்கும் தீரவே இல்லை. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கைய ஆரம்பின்னு தான் சொல்லிருக்காங்களே தவிர, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கை அப்படியே வச்சுக்கோன்னு யாருமே சொல்லலை. ஸோ உன் வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணணும்னா நீ சில விஷயங்களை முடிவு பண்ணி அதன்படி உன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கோ. அப்போ ஒரு ஒரு அடியும் எதை நோக்கி போகுதுன்றத நீ பாரு, அது என்ன சொல்லுதுன்றத கேளு, அது சொல்றத தட்டி பறிக்காத, செயல்படுத்த ஆரம்பி. செயல்படுத்த ஆரம்பிச்சா உன்னோட பிரச்சனை தீரும். உன் பிரச்சனை தீர்ந்தா தீர்றதை மட்டும் இங்கே தீர்வு இல்லை. என்னைக்கு பிரச்சனை தீருதோ அன்னைக்கு அடுத்த வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். இங்கே ஒரு ஒரு பிரச்சனைகளை இருந்தும் ஒவ்வொரு கஷ்டத்துல இருந்தும் ஒவ்வொரு வாழ்க்கை பிறக்குது. அந்த வாழ்க்கை நல்லதா கெட்டதான்றத அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி அணுகிறோமோ அதை பொறுத்து அது அமையுது. வந்துடுச்சே, அதை தடுக்க முடியாது. வந்ததை எப்படி எதிர்கொள்ளணுன்றது தானே புத்திசாலித்தனம். அப்போ எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் நாம் இருக்கணும். அதுக்கு ஆற்றலை பெருக்கணும், சக்தி அதிகரிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் கடுமையாக போராடணும். அதுக்கு உடல் உறுதியும் தேவை, மன உறுதியும் தேவை. இது இல்லாமல் அதை செய்ய முடியாது. உடலும் ஒத்துழைக்கணும், மனசும் ஒத்துழைக்கணும். இதில் ஒரு பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டட் என்னன்னா, மனசு ஒத்துழைச்சா உடல் ஒத்துழைக்காது, உடல் ஒத்துழைச்சா மனசு ஒத்துழைக்காது. இப்போ ரெண்டுமே ஒத்துழைக்கிற மாதிரி இதுதான் உங்களுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிறது.
ஒரு இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னா நீ ரெண்டு விஷயத்துல கவனத்தை செலுத்தணும். போகும்போது நோஞ்சா மாதிரி போகக்கூடாது. ஏன்னா first appearance is a best appearance சொல்லுவாங்க. அப்போ உன்னோட அப்பியரன்ஸு போயிடுச்சுன்னா எதிரில் இருக்கிறவ உன் மேலே நம்பிக்கையை இழந்துடுவான். நீ எல்லாம் வந்து நீ எல்லாம் வேலை செஞ்சு நீ எல்லாம் இந்த நிறுவனத்தை காப்பாற்றிட போறியா அப்படின்னு. சரி, உடலை நல்லா ஜம்முன்னு வச்சுக்கிட்டோம், கேட்குற கேள்விக்கு பதில்களை குழப்பத்தில் சொல்கிறோம், அப்போ எடுத்துப்பாங்களா? சத்தியமாக அப்பயும் எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டுமே தேவை. ரெண்டுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை நோக்கி உங்கள் பயணங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதில் இருக்க இதில் இல்லைங்க, இதில் இருக்க அதில் இல்லைங்கன்னு சொல்லி அங்கே பேச முடியாது. நீங்கள் போங்க, உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாவே நாம் புரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களை எவ்வளோ நேரம் அந்த ரூமில் உட்கார வச்சு கேள்விகள் கேட்குறாங்கன்றத வச்சு அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லை நிராகரிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியும். அதே தான் வாழ்க்கையிலையும். உங்களை பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு நம்பிக்கை அப்படி இருக்குதுன்னா உங்கள் மனசில் எனக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நேர்மறை எண்ணங்கள், உங்களை பார்த்தவொடனே ஒரு மனுஷனுக்கு சோகம் அப்புதுன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள். நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு இருக்க இருக்க கடவுள் உங்கள் மனதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். எதிர்மறை எண்ணங்கள் இருக்க இருக்க கடவுள் உங்களுக்கு வாய்ப்புகளை ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக சொல்லுவேன், கடவுள் உங்களை எங்கேயுமே கைவிடலை. நீங்கள் கைவிட்டாலும் கடவுள் கைவிடுவது இல்லை. அப்போ உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் நிறையா இருக்குதுன்னா உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இதை நம்ம மாற்றணும், மாற்றியே தீரணும் அப்படின்ற ஒரு நினப்பு உங்களுக்கு வருது பார்த்தீங்கல்ல, அதுதான். அப்போ இதை நாம் அலட்சியப்படுத்திட்டா வாழ்க்கையை நாம் அலட்சியப்படுத்துகிற மாதிரி. எந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்களோ இல்லை அதை முழுசாக நீங்கள் இன்வால்வ் ஆகலையோ அப்போவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க தயாராக இல்லைன்னு அர்த்தம். தகுதி இல்லைன்னு சொல்லலை, தயாராக இல்லைன்னு அர்த்தம். ஒரு மனுஷனோட தகுதி எப்போ வெளிப்படுது தெரியுமா?
ஒரு மனுஷனுக்கு எப்போ கைத்தட்டுதல் கிடைக்குது தெரியுமா? ஒரு மனுஷனை எப்போ இந்த உலகம் திரும்பி பார்க்குது தெரியுமா? என்னைக்கு உன்னோட பிரச்சனைகளை நீ எதிர்கொண்டு அதை வெல்கிறாயோ அப்பொழுதுதான் உன்னை உலகம் திரும்பி பார்க்குது. அப்போதான் நீ சக்சஸ் அடைஞ்சிட்ட அப்படின்னு உலகம் உங்களை பார்த்து கைத்தட்டுதலை வாங்குறீங்க நீங்கள். அப்போது எனக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னா தோற்று போயிடுவீங்க. பிரச்சனைகள் வந்தாதான் நாம் ஜெயிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், என்ன கூட்டுனாலும் என்ன கழிச்சாலும் உங்களுக்கு லாபந்தான். இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் வந்து சொல்லுவாங்க, அவன் தோத்துட்டான் அப்படின்னு. தோல்வி உங்களுக்கு வாய்ப்பாக இங்கே பயன்படும். ஏன்னா உங்கள் மன உறுதி அப்பேற்பட்டது. பாருங்க, அதுக்கு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க அடிக்கடி, நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், மண்ணெண்ணெய் விளக்கில் படித்தவங்க தான் பெரிய பெரிய அறிவு ஜீவியாக இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி சாதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, தாமஸ் ஆல்வா எடிசன், இது மாதிரி ஏகப்பட்ட சயின்டிஸ்ட். அவங்கெல்லாம் என்ன இன்டர்நெட் இருந்ததா, கூகுள் இருந்ததா, என்ன இருந்துச்சு, என்ன ஃபீச்சர்ஸ் இருந்தது சொல்லுங்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கோ, ஏதாவது இருந்திருக்கோ. ஆனால் எனக்கு என்ன இல்லை. இப்போ கூட நம்ம கூகுளில் ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தெரிஞ்சுக்க மனம் இல்லை. அன்னைக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை, அவங்க முயன்று நின்று கண்டுபிடிச்சாங்க. இப்போது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷனுக்கு கூட நம்ம என்ன பண்ணுறோம், மொபைல் இருக்குது, அதில் கால்குலேட்டர் இருக்குது, அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம ரிசல்ட் கொடுக்குறோம். ஆனால் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் ஸ்கூலுக்கு கூட போயிருக்க மாட்டாங்க. அதிகபட்சமாக அஞ்சாவது படிச்சிருப்பாங்க, இல்லை சில பேர் அதுவும் படிக்காமல் இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் வாய்ப்பாடு கணக்கெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப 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 தெளிவாக சொல்லுவாங்க. அரைக்கால், கால் கால், முக்கால், ஒன்னே கால், ரெண்டே கால், இது எதை நீங்கள் ஆட் பண்ணாலும் சட்டு சட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வானத்தை பார்த்து டைம் சொன்னவங்க நம்ம பெரியவங்க. ஆனால் இன்றைக்கி டைம் என்னன்னு பார்த்தா நம்ம கிளாக்கில் பார்த்து, டிஜிட்டல் கிளாக் பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். அப்போல்லாம் சூரியன் எங்கே உதிக்குதுன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லுவாங்க. இப்போ மணி பதினொன்று, பதினொன்று பத்து இது மாதிரி. ஸோ அதிகபட்சமாக அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வித்தியாசம் இருக்கும்.
என்னைக்கு மனுஷனுக்கு எல்லாமே வந்துடுச்சோ அன்னைக்கு மனுஷன் சோம்பேறி ஆயிட்டான். என்னைக்கு மனுஷன் எதுவுமே கிடைக்கலையோ அதை பெறணும்னு முயற்சி பண்ணா, அதனால உழைச்சா. இந்த இடத்துல தான் நம்ம எல்லாரும் சோம்பேறிகள் ஆயிட்டோம். எல்லாருமே லேசி. இது வந்து உடனே தப்பாக நினைக்க வேண்டாம். ஈவன் என்ன கூட சொல்கிறேன், என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன். அதனால என்ன வந்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உண்மையை சொன்னால் கண்டிப்பாக கசக்கும். நான் அழகாக பேசி உங்கள் மனசை குளிர்விக்க நான் வரலை. எது உண்மையாக இருக்குதோ அதை நான் பேசுகிறேன். ஏன்னா வாழ்க்கைன்றது ஒரு பாடம். அந்த பாடத்தை சில கடினமான பயிற்சிகள் மூலமாக தான் அதை ஈஸியாக்க முடியும். சர்க்கஸில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு பயிற்சி இருந்ததால் சரி நான் வண்டி ஓட்டுறேன், நான் ரோட்டில் பைக் ஓட்டினவன், நானும் வளைஞ்சு நெளிஞ்சு தான் ஓட்டுனேன், அதே இந்த சர்க்கஸில் என்னால் ஓட்ட முடியாதான்னு சொன்னால் நம்ம ஓட்ட ஆரம்பிச்சேன்னா உயிர் போயிடும். சர்க்கஸில் ஓட்டுறவனும் மனுஷன்தான், வெளியில் ஓட்டுறவங்களும் மனுஷங்க தான். ஆனால் அவங்களுக்கு பயிற்சி இருந்தது, அதனால் அது சாத்தியப்பட்டுச்சு. உனக்கு பயிற்சி இல்லை, அதனால் நீ சாத்தியப்படலை. உனக்கு அந்த மாதிரி ஓட்டணும் அப்படின்னா நீ பயிற்சி எடு, எடுத்தா நீ ஜெயிக்கலாம். அதே மாதிரி தான் வாழ்க்கைன்றதும் ஒரு பயிற்சி இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய சவால்களை இருந்தாலும் நம்ம எதிர்கொள்ளலாம். அந்த பயிற்சியை தான் நம்ம அன்பே சாயில தொடர்ந்து இந்த ஆடியோஸ் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அலட்சியப்படுத்துறது படுத்தாதது உங்கள் கையில் இருக்குங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, உங்கள் கவனம் எங்கே இருக்கோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் அவமானப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கவனம் அவமானப்படுத்துறதுலேயே இருக்கு. நீங்கள் தோல்வியையே சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் கவனம் தோல்விகள் மேலேயே இருக்கு. உங்கள் வாழ்க்கை ஒரு விரக்தி நிலையிலேயே இருக்குது அப்படின்னா உங்கள் கவனம் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? கேட்குதா உங்களுக்கு? எங்கே இருக்குது? விரக்தியின் மேலேயே இருக்கு. அப்போ ஆயிரம் குறைகளை நம்மக்கிட்ட வச்சுட்டு உலகம் சரியில்லை, உலகம் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லி மனம் கூசாம பொய் சொல்கிறோமே. ஏன்னா இந்த உலகத்தை படைச்ச ஒரு கடவுள். அப்போ இந்த உலகம் கெட்டு போயிடுச்சுன்னா கடவுள் தான் எல்லாரையும் கெடுத்துட்டாரா என்ன? இந்த உலகத்தோட உண்மையான சொந்தக்காரர் கடவுள். அவர் வந்து யாரையும் கெடுக்க விரும்ப மாட்டார். அதற்கு பதிலாக அவர் வளர்க்க விரும்புவார் அத்தனை பேரையும். இதை நாம் உறுதிப்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு உண்டான வழிகளை மட்டும் நாம் தேடணும் அப்படின்னா ஒரு சிறப்பான இடத்துக்கு நம்ம வருவோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.